மயிலாடுதுறையில் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து விற்பனைக்காக கடத்தி வரப்பட்ட அறுநூற்று இருபத்தி நான்கு மதுபாட்டில்கள் பறிமுதல். ஒருவரை கைது செய்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் அவரிடமிருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து தப்பியோடிய ஒருவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்திலிருந்து அதிக அளவிலான மதுபாட்டில்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கடத்தி வரப்படுவதாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு போலீசார் மற்றும் மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் கூட்டாய்வு மேற்கொண்டனர். இதில் மயிலாடுதுறை ஆத்தூர் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் இருசக்கர வாகனத்தில் மூன்று அட்டை பெட்டிகளுடன் சென்ற இளைஞரை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். அதில் அந்த பெட்டிகளில் வெளிமாநில மதுபாட்டில்கள் இருந்தது தெரியவந்தது. அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர் காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி கிராமத்தைச் சேர்ந்த அறிவழகன் மகன் திலீப் குமார் என்பதும் அவர் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரிடம் வேலை பார்த்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து திலீப் குமார் அளித்த தகவலின் பேரில் அப்பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மேலும் பத்து மதுபான பெட்டிகள் கைப்பற்றப்பட்டன. இதையடுத்து திலீப் குமாரை கைது செய்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் அவர் கடத்தலுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்ததுடன் பதிமூன்று பெட்டிகளில் கடத்தி வரப்பட்ட மொத்தம் அறுநூற்று இருபத்தி நான்கு மதுபாட்டில்களை கைப்பற்றி காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். மேலும் தப்பியோடிய மாணிக்கத்தை தேடி வருகின்றனர்.